வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பழனிசாமியை ஆட்சியில் அமர்த்துவது பொறுப்பு பாஜகவுக்கு இருக்கிறதாம், அண்ணாமலையின் பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில்தான் திமுக ஆட்சியை அகற்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற்று வைத்து அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஆட்சியில் அமர்த்துவதுதான் எங்களுடைய பொறுப்பு என்பதும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி திருநெல்வேலியில் நடைபெற்ற குமரி மண்டல பாஜக பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் பேசியது, ஒரு போரை படை தளபதியின் முன்னின்று நடத்துவது போல தேர்தல் பூத் முகவரெல்லாம் முன்னின்று செயல்பட்டால்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறும் என்ற வசனங்களை பேசியுள்ளாராம். அதாவது 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதில் உங்களுக்குத்தான் ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. தமிழகத்தில் 7 இடங்களில் இதுபோன்ற பூத் கமிட்டி மாநாடுகள் நடத்தப்பட உள்ளது. அதன்படிதான் குமரி மண்டலத்துக்கான மாநாடு இங்கே நடைபெறுகிறது என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். கடந்த 12 ஆண்டுகளாகவே பிரதமர் மோடி அவர்கள் நமக்காக உழைத்து வருகிறார். அடுத்து 8 மாத காலம் அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். அடுத்த 8 மாத காலம் நமக்கு மிக ஒரு முக்கியமான காலமாகும். வரக்கூடிய தேர்தலில்தான் திமுக ஆட்சியை அகற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று வைத்து அதிமுகவின் செயலாளர் பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர்த்துவது நமக்கு பொறுப்புமிக்க ஒரு முக்கியமான அம்சமாகும் என்றும் கூறியுள்ளாராம். கடந்த 4 ஆண்டுகளில் பாஜக மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்துள்ளதாம். மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இதனால் ஏராளமான பாஜகவினர் கைது செய்யப்பட்டு சிறையில் கூட அடைக்கப்பட்டனர். எனவே வரக்கூடிய 8 மாத கால கடுமையாக நாம் உழைக்க வேண்டும். உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியை அமர்த்துவதுதான் நம்மளது கடமை என்றும் அவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். புதிய கல்விக் கொள்கை என்று தமிழக முதல்வருக்கு எதை பார்த்தாலும் பயம். ஊழல் அமைச்சர்கள் பதவியில் இருக்க வரை முடியாது என்பதற்காகத்தான் 130வது சட்ட திருத்தத்தை பார்த்து பயப்படுகிறார் ஸ்டாலின் அவர்கள். அவரை நிரந்தரமாக பயணமின்றி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி பிரதமர் மோடி கூட தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் நிறைய பெருமையை கொண்டு வந்திருக்கிறார். இப்போது கூட தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசு துணைத் தலைவரை உயர்த்தி இருக்கிறார். தொடர்ந்து தமிழகத்தின் பெருமைக்காகவும் தமிழக வளர்ச்சிக்காகவும் நரேந்திர மோடி அவர்கள் பாடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி மத்திய அரசின் சாதனைகளெல்லாம் திமுகவின் வேதனைகளையும் மக்களிடம் கண்டிப்பாக நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு பூத் கமிட்டி நிர்வாகிக்கு உள்ளது என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற தமிழகத்தில் கட்டாயம் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என்ற நிலையில்தான் அண்ணாமலையின் பேச்சு இருந்ததாம். அது மட்டுமின்றி தமிழகத்தில் அதிமுகவின் பொதுச் செயலராக இயங்கி வரும் எடப்பாடி பழனிசாமியை தமிழகத்தில் கண்டிப்பாக முதலமைச்சராக நாம் அமர்த்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்தன, செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.